வணக்கம் நண்பர்களே. நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இது என்ன நேப்பியர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த நேப்பியர் பேர் வந்து பங்களாதேஷ் நேப்பியருங்க, அல்லது BH18 கூட சொல்லலாம். இது நல்லா பார்க்கறதுக்கு வந்து தண்டு வந்து நல்லா ரோஸ் கலரில் இருக்கும், கரும்பு மாதிரியே இருக்கும். இலை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பச்சை கலரில் இருக்கும். நல்லா தூர் கட்டி வருங்க. அதாவது வச்சது என்னமோ ஒரு ஸ்டெம்மு தான். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வச்சு ஒரு 35 நாள் இருக்கும். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 தூருக்கு மேலே கட்டியிருக்கு. நல்லா தடிமனாக இருக்கும், நல்லா சோகை நல்லா இனிப்பாக இருக்குங்க. கரும்பு மாதிரி நல்லா இனிப்பாக இருக்கும். BH18 நீங்கள் பார்க்கலாம், நல்லா அப்படியே தூர் வெடித்து வந்திருக்கு. ஒரு அருமையான தீவனம். வளர்ச்சி பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 அடி 8 வரைக்கும் வரும். வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடும். ஆடு, மாடு, கோழி, முயல் எது வளர்த்தினாலும் கொடுக்கலாம், தாராளமாக விரும்பி சாப்பிடும். இந்த விதைக்கரணை வந்து நம்ம விற்பனைக்காக கொடுத்துட்ருக்குறோம். இதில் ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன, இதில் சுத்தமாக முழங்கே இருக்காதுங்க. சொனைன்னு சொல்லுவோம், சொனை இருக்காது. நல்லா அருமையான தீவனங்க. நம்ம 3 அடி பார் பிடிச்சி நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா அருமையாக வரும். 2 கணு உள்ள விதைக்கரணைகள் நம்ம விற்பனைக்காக கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து ஈரோடு மாவட்டம். இந்த BH18 அல்லது பங்களாதேஷ் நேப்பியர் விதைக்கரணை வேணும் அப்படிங்கிறவங்க நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.